தாவீது என் இதயத்துக்கு உகந்தவன். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தாவீது என் இதயத்துக்கு உகந்தவன். ஏன் தாவீதை கடவுள் என் இதயத்துக்கு உகந்தவனாய் கண்டேன் என்று சொல்கிறான்னு சொன்னால், அவரே சொல்கிறார், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுகிறான். கடவுளுடைய விருப்பத்தை பத்சேபா ஒரு நிகழ்வை தவிர எல்லாவற்றிலும் கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் பிரியமாய் இருந்தார். ஆண்டவரின் திட்டத்தின்படி, திருவுளத்தின்படி, தீர்மானத்தின்படி வாழ்ந்தார் தாவீது. பாவம் எதுவும் அவர் செய்யவில்லை. ஆண்டவர் வழியை அவர் கை கொண்டார். ஒட்டுமொத்தமாக ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாய் இருந்தார் பிரியமானவர்களே. ஆகவே தான் திருப்பாடல் 143:10 வாசிக்கிறோம். அங்கே தாவீது ஜெபிப்பார், உமக்கு பிரியமானதை உமக்கு விருப்பமானதை நான் செய்ய எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் என்னை செம்மையான வழியிலே வழிநடத்திட்டு ஆண்டவர்னு சொல்லுவார். நான் எப்படி வாழ்றதை நீங்கள் கற்றுக் கொடுங்க. அந்த கற்றுக்கொண்டதை பெற்றுக்கொண்ட நான் அப்படி நடக்கிறதுக்கு தூய ஆவியார் எனக்கு துணை செய்யணும்னு சொல்லி தன் வாழ்வை கடவுளிடத்திலேயே ஒப்பு கொடுத்தார். ஆகவே கடவுளுக்கு விருப்பமானதை அவரால் செய்ய முடிந்தது. அவரை பார்த்த ஆண்டவர் சொன்னார், ஈசாயின் மகன் தாவீது என் மனது உகந்தவன். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் கையாளுகின்ற பொழுது உங்களை என்னை பார்த்த ஆண்டவர் சொல்லுவார், இந்த பிள்ளைகள் என் மனதிற்கு உகந்தவர்கள், என் விருப்பத்தை நிறைவேற்றுகிறான்னு சொல்லி அத்தகைய ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.